Fibe instant loan அப்ளிகேஷனில் லோன் அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜரை நான் இப்போ உங்களுக்கு லைவாக அப்ளை பண்ணியே காமிக்க போகிறேன். இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் 2 நிமிஷத்தில் லோன் அப்ரூவ் ஆகும். 10 நிமிஷத்தில் அக்கௌண்ட்டில் பணம் கிரெடிட் ஆயிரணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆர்பிஐ கீழே ரெஜிஸ்டர் பண்ணி ஆர்பிஐ லைசன்ஸோட கடன் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு லெண்டர் அப்படின்னு சொல்லலாம். பாதுகாப்பான லோன் அப்ளிகேஷன் தான். இந்த லோன் அப்ளிகேஷனில் கடன் தொகையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக 5 லட்சம் வரைக்கும் வாங்கிக்க முடியும். நம்ம வாங்கக்கூடிய அமௌண்ட்டை பொறுத்து டென்யூர் 3 மாதத்தில் தொடங்கி அதிகபட்சமாக 24 மாதம் வரைக்கும் போட்டுக்க முடியும். கடனுக்கான வட்டி குறைந்தபட்சம் 12% ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எலிஜிபிலிட்டியை பொறுத்து இது நிச்சயமாக அதிகமாகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. கடனுக்கான ப்ராசஸிங் ஃபீஸ் குறைந்தபட்சம் 2% ப்ளஸ் அதுக்கான ஜிஎஸ்டி சார்ஜ் பண்ணுவாங்க. இதுவும் அதிகமாகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. ஃபைப் லோன் அப்ளிகேஷனில் நம்ம வாங்கக்கூடிய கடனை ஃபோர் க்ளோசர் பண்ணுறோம். நம்ம கையில் பல்காக ஒரு அமௌண்ட் கிடைக்குது, மொத்தமாக கடனை க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த விதமான ஃபோர் க்ளோசர் சார்ஜஸும் இல்லாமல் கடனை கட்டி முடிக்கலாம்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபைப் லோன் அப்ளிகேஷனில் லோன் அப்ளை பண்ணுறதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி இருக்கணும் அப்படின்றத பார்த்துலாம். உங்களுடைய வயசு குறைந்தபட்சம் 21 இருந்தாலே தாராளமாக அப்ளை பண்ணலாம். அதிகபட்சமாக 55 வயசுக்கு உள்ளே இருக்கணும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு சேலரிட் எம்ப்ளாயியாக இருக்கணும். உங்களுடைய மாத சம்பளம் நீங்கள் மெட்ரோ அல்லாத சிட்டிஸில் இருக்கீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 15,000 ரூபாய் வாங்கணும். மெட்ரோ சிட்டிஸில் இருக்கீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 18,000 ரூபாய்க்கு மேலே வாங்கணும். லோன் அப்ளை பண்ணுறதுக்கு டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன வேணும் அப்படின்றத பார்த்துலாம். உங்களோட ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப், அதுக்கப்புறமா உங்களுடைய செல்ஃபி கேட்பாங்க. லாஸ்ட் 3 மந்த்துக்கான பே ஸ்லிப், அப்படி இல்லைனா பேங்க் ஸ்டேட்மெண்ட் கண்டிப்பாக கொடுக்க வேண்டியது இருக்கும். லோன் அப்ளை பண்ணுற ப்ராசஸ் கொஞ்சம் லென்த்தியாக தான் இருந்துச்சு. எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பற்றி கண்டினியூஸாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
டிஸ்கிரிப்ஷனில் App link கொடுத்துருக்கிறேன், டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனதும் கீழே வந்து ஸ்கிப்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டெப்பில் உங்களோட மொபைல் நம்பர், நீங்கள் ஆதார்லலாம் லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்குது, அதையும் செக் பண்ணிவிட்டு கெட் ஸ்டார்டட் கிளிக் பண்ணுங்கள். மொபைல் நம்பருக்கு இமீடியட்டாக ஒரு ஓடிபி வரும். ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு வெரிஃபை ஓடிபி கிளிக் பண்ணுங்கள். மேக்ஸிமம் ஆட்டோமேட்டிக்காகவே ஓடிபி லோட் ஆகிடும். அடுத்த ஸ்டெப்பில் கண்டினியூ வித் கூகுள்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட மொபைலில் இருக்கக்கூடிய எல்லா இமெயிலும் லோட் ஆகி வந்திருக்கும். அதில் வந்து எந்த இமெயில் நீங்கள் கொடுக்க விரும்புகிறீங்களோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டெப்பில் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய டேட்டா எல்லாம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு பெர்மிஷன் கேட்பாங்க. கீழே வந்து I agree click பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். சிபில் ஸ்கோர் செக் பண்ணுறதுக்கும் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாப்புலர் ப்ராடக்ட்ஸ்னு மென்ஷன் பண்ணி இன்ஸ்டன்ட் கேஷ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க 5 லட்ச ரூபாய் வரைக்கும் 10 நிமிஷத்துலேயே நம்ம வந்து லோன் வாங்கிக்க முடியும் அப்படின்னு இன்னும் சில விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இஎம்ஐ கால்குலேட்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே கம்ப்ளீட் அப்ளிகேஷன் டு அன்லாக்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பர்சனல் டீட்டெயில் கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ லிமிட் அப்ரூவ் ஆகுது அப்படின்றது தெரியும். அப்புறம் கேஒய்சியும் கம்ப்ளீட் பண்ணி நம்ம வந்து லோனை ப்ராசஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து complete application to unlock instant கேஷ்னு கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜில் ஒர்க் பண்ணுற கம்பெனி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கிறாங்க. கம்பெனி நேம் வந்து லிஸ்டடாக இருந்தாலும் ட்ராப் டவுனில் வரல. ஸோ நீங்கள் வந்து என்ன கம்பெனியில் ஒர்க் பண்ணாலும் தைரியமாக டைப் பண்ணிவிட்டு அதோட அட்ரஸும் என்ட்ரு பண்ணிவிட்டு சேவ் அண்ட் ப்ரொசீடு கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஸ்டெப்பில் நீங்கள் எங்கே கரண்ட்டாக ஸ்டே பண்ணியிருக்கீங்களோ அந்த அட்ரஸை கம்ப்ளீட்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் பர்சனல் டீட்டெயில்ஸ் கிளிக் பண்ணுங்கள். வெரிஃபையிங் த சப்மிட்டட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கொஞ்ச நேரம் லோட் ஆகும்.
லோட் ஆகி கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா எனக்கு வந்து 28,000 ரூபாய் அப்ரூவ் ஆகிருக்கிறதா மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த லோன் அமௌண்ட்டை வாங்குறதுக்கு கம்ப்ளீட் KYC இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்மளோட செல்ஃபி கேட்பாங்க. கிளிக் செல்ஃபி ஆப்ஷனை கிளிக் பண்ணி நம்மளோட கேமரா பர்மிஷனும் எனேபிள் பண்ணிவிட்டு நம்ம வந்து செல்ஃபி அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். செல்ஃபி எடுத்ததும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா you look good அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். கீழே வந்து சப்மிட் செல்ஃபி கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டாப்பில் நம்மளோட KYC டாக்குமெண்ட்ஸை லிங்க் பண்ணுறதுக்கு நம்ம வந்து டிஜிலாக்கர் மூலமாகவும் பண்ணலாம், இல்லை ஆதார் OTP verification மூலமாகவும் பண்ணலாம். நான் வந்து செகண்ட் ஆப்ஷன் ஆதார் OTP மூலமாகவே பண்ணுறேன். ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய கேப்சையும் பார்த்து என்ட்ரு பண்ணிவிட்டு அக்செப்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த செக் பாக்ஸையும் செக் பண்ணிவிட்டு ரிக்வஸ்ட் OTP click பண்ணுங்கள். ஆதார் லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு உடனே ஒரு OTP வரும். அந்த OTP enter பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். ஆதார் வெரிஃபைடு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடுச்சு. ஸ்டார்ட் வீடியோ கால்னு கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களோட ஒரிஜினல் பேன் கார்டையும் ஹெட்ஃபோனையும் போட்டுக்கிட்டு ரெண்டு பாக்ஸ் இருக்கும், அதையும் செக் பண்ணிவிட்டு கீழே வந்து ஸ்டார்ட் ஜேர்னி ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கேமரா பர்மிஷன் கேட்கும், அலோவ் கிளிக் பண்ணிக்கோங்க. மைக் பர்மிஷனும் கேட்கும், அதையும் அலோவ் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ கால் வெரிஃபிகேஷனுக்கு அவங்க சைட்லேருந்து எந்த ஏஜென்ட்டும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். வெயிட் ஃபார் ஏஜென்ட் மறுபடியும் கிளிக் பண்ணுங்கள். நான் ரெண்டு வாட்டி கிளிக் பண்ணிவிட்டேன், எந்த ஏஜென்ட்டுமே ஜாயின் பண்ணலை. உங்களுக்கும் மேபி இந்த மாதிரி ஜாயின் பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு அவைலபிள் ஏஜென்ட் வரப்போ கண்டிப்பாக உங்களுக்கு கால் பேக் பண்ணி வீடியோ கால் வெரிஃபிகேஷனில் உங்களோட பேன் கார்டை வெரிஃபை பண்ணதுக்கப்புறமா அக்கௌண்ட்டில் சில நிமிஷத்துலேயே பணத்தை கிரெடிட் பண்ணி தருவாங்க. ரொம்ப சிம்பிள் ஸ்டெப் தான் இதுக்கப்புறமா இருக்கும். இதுக்கு மேலே ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன்.